Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு வந்துட்டோம். என்னடா இது அக்கா தள்ள முக்காடு போட்டிருக்கான்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நம்ம மாமியார் வீட்டில் இருக்கோம். பாருங்கள், பேக் கிரவுண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது. பூச்செடிலாம் இருக்குது. அங்கே பாருங்க, நம்மளுடைய வீட்டு கண்ணுக்குட்டி அங்கே இருக்குது. ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒடிசாவுக்கு வர்றதுக்கான பேக்கிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை தான் நான் வளவலன்னு பேச விரும்பலை. கிட்டத்தட்ட மணி 10:15 ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடலை. ஏன்னா வீடெல்லாம் எடுத்து ஏற கட்டிகிட்டு இருந்ததுனால, தலையில் துணி போடுறதுனால தான் வந்து நான் பின்னு போடல. எப்படி இருக்குது? நல்லா இருக்கேனா? பார்த்து சொல்லுங்கள். காலையிலே குளிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. அண்ணி வந்து அங்கே கருவாடு செஞ்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ தான். அதெல்லாம் போக போக இனிமேல் உங்களுக்கு வீடியோ வரும். இப்போ நம்ம சென்னையில் வந்து ஒடிசா வர்றதுக்கான பேக்கிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வாங்க, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், இங்கே பார்த்தீங்களா, வீட்டில் எல்லாம் பரபரப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. என்னம்மா பண்ணுற?
பரோட்டா போடுறேன்.
இதெல்லாம் என்ன வீடு?
வீடா?
வீடு இப்போ வீடு மாதிரி இல்லை. நைட்டு கொஞ்சம் சூடு கம்மியானதுக்கு அப்புறம் வீடு வீடாக மாறிடுச்சு.
ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. பார்த்தீங்களா, ஃபோட்டோஸ்லாம் இன்னும் அங்கே மேலே இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். ஆல்மோஸ்ட் வீடு பேக் கேமராவில் அங்கே பாருங்க,
மஞ்சள்
வீடாவாக இருக்குது. ஓகேங்க. ராதா சப்பாத்தி தட்டி கொடுக்குறாங்க, அம்மா போட்டு எடுக்கிறாங்க, மாமா பொரியல் செய்கிறாங்க, ஹரி உள்ளே படுத்துட்டு இருக்கான். ஓகே, வேலைங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
நீ என்ன பண்றேன்னு சொல்லிடுமா, இல்லைன்னா நீ மட்டும்
ஜொரம், ஃபீவர்.
நான் சொல்லிட்டேனே ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு.
உட்காந்து.
நிஜமா.
இல்லைன்னா
ஓகேங்க, வேலையெல்லாம் பார்த்துட்டு பார்க்கலாம். ஏன்டி இதை தூக்கி இங்கே போட்ட?
நீ தானே வைக்கணும்.
என் உசுறு எதில் தாண்டி இருக்குது.
என்ன யூஸ் இருக்கு?
என் உடம்புக்கு எதுனா ஆச்சுன்னா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுக்கறதுக்கு.
நீ கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணிட போறாங்க?
இதில் ஏன் என் கர்ப்பப்பை எடுத்தாங்க, என்ன ப்ராப்ளம்ன்றது இருக்கு. அது கம்பெனி,
இந்த கம்பெனி தான் அது போட்டு
அது கம்பெனிக்கு போனால் மட்டும்
கம்பெனிக்கு போறாங்களே, நான் நேற்று போயிருந்தாங்களே. இப்போ இதெல்லாம் மாற்றணுமாமா? போயிட்டு புதுசாக அப்ளை பண்ணுங்க ஆதார் கார்டு. சொல்லுங்க, என்னோட ஃபேஸ் இதில் கிளியராக வரலன்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு பண்ண சொல்லுங்க. இது ஹரியோடதா?
இதான் இது என்னதுன்னு பாரு. ஆமாம்,
650, 900 ரூபாய். என்னம்மா வாங்கிட்டு வந்த? கோல்டு கொலுசு ப்ரைஸ். என்ன 650 ரூபா கோச்சு கொடுத்துருக்கீங்களா?
இது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம அரி வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, அது நம்மளுடைய சேஃப்டிஸ் எல்லாத்தையும் வைக்க வேண்டியதெல்லாம் வச்சாச்சு. அதுக்குள்ளே லாக் போட்டுருவோமா?
இதில் வைக்க வேண்டியதெல்லாம் வச்சிருங்கக்கா.
ம்.
இதில் ஏன்னா மாமாவுக்கு இன்றைக்கி தான் லீவ் இருக்கும்.
ம்.
திருப்பி அவங்க லீவ் போட முடியாதுல்ல. என்ன இதில் வைக்க?
அப்படியே சுற்றினாலும் சரி, இப்படி சுற்றினாலும் சரி.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ராதா நமக்கு வாங்கி கொடுத்த
நீ அங்கே போய் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்.
வாங்கி கொடுத்த சாய்பாபா நல்லா இருக்குங்களா? இதுதான் நம்ம ஊருக்கு நம்ம கூட வந்து நம்ம வீட்டில் உட்கார போகிறாரு எனக்கு துணையாக.
ம்.
எப்படி அன்னைக்கு மாட்டல?
கொடுங்க இங்கே.
இல்லையே.
அதை அப்படி லூஸ் பண்ணுங்க. அது ஃபுல்லாக இதாக இருக்கும். நிறைய லூஸ் பண்ணணும்.
என்னடி?
அது வேணும்க்கா.
எதுக்கு?
இது பண்ணிகிட்ருக்கேன், ஓப்பன் பண்ணிட்டு.
வச்சுட்டு அப்போ இதுலேயே வச்சிடுறியா?
ம். நான் ஃபோன் பாக்ஸில் வச்சுருக்கேன்.
என்னத்த?
அந்த ஊசி வச்சிட்டிங்களா? போதுமா?
ஆ, பார்க்குறேன் பார்க்குறேன்.
போதுமா? வீடியோ வீடியோ எடுத்துட்டேன்.
இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோ. கரெக்டாக இருக்குமா? எத்தனை நிமிஷம் ஆயிருக்கு?
ஒரு நிமிஷம்.
இப்படி சுற்றி விட்டோன்னு வச்சுக்க, அந்த பிளாஸ்டிக் வராது வெளியே.
ம். இந்த உடஞ்சி போச்சு. குட்டி தம்பி வந்து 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 உடச்சிட்டான். ஓ, ஹரிக்கு அப்பப்போ ஒன்று ஒன்று வாங்கி வச்சிட்ருக்கியா?
என்னது? இல்லை, இது அம்மா எடுத்து கொடுத்தாங்க.
ஹரிக்கா போடலையா?
ஆமாம், இது இங்கே வை மாமா, இல்லை வச்சிருங்க.
இதில் தான் வெயிட்டான பொருள் வைக்கிறது. இதை வந்து வெயிட்டான பொருள் வச்சா அவ்வளோதான், டன்னனக்கா டன்னனக்கா இது வந்துடும்.
ஆ, அப்படி வச்சிருங்க.
ஆனால் பட்டு
கீழே வச்சிருங்க மாமா, அது ஃபுல்லாக.
கீழே வச்சிடுவா.
ஆ.
அவங்க ஆஹா,
இது இதில் வைக்கக்கூடாது சைடில்.
ஆ, சைடில் வச்சுக்கோங்க, அப்போ தான் சேஃப்டியாக இருக்கும்.
எந்த சைடில்? ஆ, சைடில் வச்சுருவாங்க.
ஏன்னா இது இதில் இருக்குல்ல, அதனால்.
அப்போ இந்த சைடு ஓரம் கட்டுமா?
அது என்ன மாமா அது?
ஸ்பைவர்.
மீன் பிடிக்கிற ஸ்பைவர்.
ஓஹோ,
ବନିଶୀ ଗୋଟେ ପ୍ରକାରିଆ ବା। ଏଇଟା ଖୋଲିକିରି ମତେ ସବୁ ଦେଖାଉଥିଲା।
அது ஒரு மாதிரி இருக்கா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன்.
ஸ்பைவர்.
ଏଇ ବନିଶୀ ସବୁ ଛୁଆଟା ପକଉନଥିଲା।
மாமா அதை எடுங்க.
வைங்க வைங்க.
இந்த பக்கத்துக்கு வச்சுக்கோங்க.
இது நீட்டமாக இருக்குது.
பத்துமா? பத்தாது. ம்.
கிராஸில் தான் வைக்கணும்.
கம்மி பண்ண கிராஸில் வைங்க. ஆ.
இப்படியா?
அது துணி எடுத்தியா?
ஆ, துணி எடுத்துட்டு நடுவில் வச்சுக்கோ.
துணி எடுத்துட்டு அது கீழே வைக்கணும்.
ஆஃப் பண்ணிட்டா 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
ம். இல்லை, இன்னும் வேறு ஏதாவது தரவா?
இன்னும் கீழே ஒன்று இருக்குமா? இது ரெண்டு இருக்கு. இது ତା ଭିତରେ ବସିକର।
எப்படி மனசாட்சியே இல்லாமல் 30 கிலோ வைக்க வேண்டிய பேக்கில் இதில் பத்தால, இன்னும் நம்ம இதில் வைக்க வேண்டியது நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்ன கூத்து பண்ணிக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேர் சேர்ந்து. எங்கள் மம்மி உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு. வீடே ஞாயிற்றுக்கிழமை அதுமா அலங்கோலமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஜிப்பு எப்படி மூடுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். மாமா சட்டை போடாமல் இருக்காரேடி. Mummy help. அம்மாவுடைய பங்குக்கு அம்மாவும் ஹெல்ப் பண்ணுறாங்க. யாரு பேக்கிங் பண்ணி பண்ணி சர்வீஸ் இல்லை. ஏய் ஏய் பாகுபலி. அது மேலே வெயிட்டை வச்சு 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 அதை அவங்க வச்சு என்னென்ன கூத்து பண்ணுறாங்க பாருங்க மூணு பேரும் சேர்ந்து.
இதை மட்டும் கொஞ்சம் இதை நீங்க இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எதையாவது ஒன்று அதுலேருந்து எடுங்க, ஒன்று ரெண்டு.
இப்படி படுக்க வைங்க, படுக்க வைங்க.
படுக்க வைங்க, தூங்க வைங்க. படுக்க வச்சா லூஸ் ஆகும்ல ராதா. இப்படி படுக்க வைக்கணுமா? இந்த ஜிப்பை மூடுறாங்களா இல்லையான்றது தாங்க இன்னைக்கு டாஸ்கே. நான் மூடினதுக்கப்புறம் காமிக்கிறேன். அம்மாவுடைய பங்குக்கு அம்மா ஏஞ்சிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து. ஆ. ஆ, ஆ. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஏதாவது?
மாமா, நீங்க இப்படி பண்ணுங்க மாமா.
என்ன மாமா முடிஞ்சிடுமா பேக்கோடி ஜோலி?
இருங்க, கொஞ்சம் அந்த மாதிரி இருங்க.
ஏய் ஏய், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஆ முடிஞ்சு.
30 கிலோ வெயிட் உள்ள பேக்கில் 50 கிலோ வச்சு துருக்குறாங்க.
இது திக்கா இருக்கிறதுனால தான் இப்படி வைக்க முடியும், இல்லைன்னா வைக்க முடியாது இல்ல மாமா? முடிஞ்சிச்சு, சக்சஸ்ஃபுல்.
நம்மளுடைய வெற்றிக்குறிய போட்டுக்கலாம்.
இன்னும் ரெண்டு குறி வைக்கலாமா?
இன்னும் மாமா சொல்லுவார், இன்னும் கொஞ்சம் 2 நாளைக்கு கழிச்சு இல்லை போகிற அன்னைக்கு இதில் இன்னும் 4 துணி வைக்கல அமுங்கிடுச்சு.
இதோ வைக்கிறேன்.
டேய் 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 வேணாம் மாமா, சைடு ஜிப்புங்கள்லாம் கூட வையா மாமா.
இங்க வைங்க மாமா, சொல்றது கேளுங்க. ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இங்க வைங்க, இங்க வைங்க. எவ்வளவு ஆனமெல்லாம் ஆனமெல்லாம் இருக்கு.
ஆ
ଅଛି ବେପାର ଅଛି।
செப்பரை வச்சு எப்பரை வச்சு எத்து கொடுவா. உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா வருவோம்மா. ஏன்னா இதில் இன்னும் திங்ஸுங்க வைக்கணுங்க இந்த சூட்கேஸில். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை காலி அதுக்குள்ளே வச்சுட்டு இதை காலி பண்ணுறாங்க.
இன்னும் வைக்கலாம் இல்ல மாமா?
பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடில் ஜிப்புங்க வருதுல்ல, அந்த சைடு ஜிப்புலேயும் வந்து வச்சிட்டு இருக்காங்க துணிங்க.
லூஸாக தான் இருக்கு.
ஸ்டெக் ஆகிடுச்சா என்ன? ஜிப்பு
ஜிப்பு ஸ்டக் ஆகல, இது ரொம்ப
ஹார்டாக இருக்குது.
இது திக்கா இருந்துச்சு, இது இழுக்க முடியும். இது பயமா இருக்கு, கட் ஆயிடுமா அப்படின்னு. பின்னாடி எடுத்துட்டு போவாத மாமா. இது எடுங்களேன் இத மாமா.
அந்த சைடில் இருந்தால் ஒன்று இழுத்துட்டு வந்துடு ராதா.
ம்
மாமா அதை அப்படியே விட்டுருங்க, ராதா சைடில் இருக்கிறத இழுத்துட்டு வாங்க. நம்ம இவ்வளவும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம வந்து ஜென்ரலில் வந்து நம்ம ஸ்லீப்பரில் பண்ணியிருந்தோன்னா செட்டே ஆகாது.
மாமா இது தூக்க முடியல மாமா.
இது வந்து நம்ம ஏசியில் போட்டதுனால தான் வந்து நம்ம இவ்வளோவும் எடுத்துகிட்டு போக முடியும்ல மாமா.
இங்க ஓப்பன் ஆயிடாத.
ம்
ஏசியில் போட்டதுனால தான் இவ்வளோவும் எடுத்துகிட்டு போக முடியும்ல ஃப்ரீயாக, எந்த கஷ்டமும் இல்லாமல்.
தூக்குறதுல தான் இருக்கு, எந்த கஷ்டமும் இல்லை.
இல்லை மாமா சொன்னாங்க, நீ அந்த பேக் எடுத்துகிட்டு ட்ராலி மட்டும் இழுத்துக்கோ பாப்பா, மீதி எல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு என்ன சொன்னார் இல்லை. மனசாட்சி தொட்டு சொல்லி இதை என்னால் தூக்கிட்டு வர முடியுமான்னு.
மாமா அசைக்கவே முடியல மாமா.
ட்ராலி இழுக்க முடியுமா என்னன்னு இப்போ செக் பண்ணி பாருங்க.
ட்ராலி இழுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
இது பாப்பா இதுலேயுமே அந்த ட்ராலி இருக்குல்ல, இழுத்துட்டு வர மாதிரி முடியுமான்னு பாருங்க.
ஓ இழுத்துட்டு வரலாம் அப்போ. ஆனா அந்த இது ட்ரெயினுக்குள்ள போகும்போது எடுக்கணும்.
ஆமாம்
நீங்க அதுவும் இந்த ரெண்டு ஜிப் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி பண்ணுங்க.
பாருங்க, தூக்க முடியுதா என்ன ஏதுன்னு நம்ம செக் பண்ணுறோம். அவ்வளோதான், சீல் போட்டாச்சு பேகுக்கு.
அப்ப இல்ல
ஐயோ, ஈஸியாக தூக்கிட்டாரு.
தூக்கலாம்.
அவர் தூக்கிடலாம், தூக்கலாம்.
நீ தூக்குறாதா?
நான்லாம் தூக்க மாட்டேன்.
தூக்கி பாரு, ட்ரை பண்ணு. நீ தூக்கிட்ட.
ஐயோ,
அது மூஞ்ச பாருங்களேன். தூக்குமா உன் மூஞ்ச க்ளோஸ் அப்பில் நான் காட்டல.
என்னாலலாம் தூக்க முடியாது, சத்தியமா முடியாதுக்கா இதெல்லாம்.
மாமி நீங்கள் தூக்குங்க பார்க்கலாம்.
அசால்ட்டா தூக்கலாம்.
அசல்ட்டா அசல்ட்டா நீங்கள் தூக்கலாம்.
இழுத்துட்டு வேணா போகலாம்.
இழுத்து பாரு ராதாம்மா. அதுக்கு அந்த புடியே கொடுத்துருக்காங்களே இடி, நீ ஏன்டி அதை பிடிச்சிருவா?
ஓ, இங்க இருக்கா? அப்போ ஓகே.
காலை
நிமித்தத்துக்கே கஷ்டப்படுறா.
வாக்கா.
வாக்கா வா.
இந்த பேக் மேலே ஏற்றுவாங்க.
ஏய், நீ இப்படி நில்ல
ஓகே,
இரு, இரு, இரு.
மாட்டேங்குது. ஏன் மாமா இது நிக்க மாட்டேங்குது? எப்படி இப்படிதான் நிக்குமா?
அது அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்படிதான் நிற்கும் அது, அவ்வளோதான்.
ஆமா, அதுக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொடுத்துட்டீங்கன்னா. இதை நீ ரெண்டும் இழுத்துட்டு போடா.
முடிஞ்சிருச்சுங்க. ஒரு பேக் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அப்பா.
இதை டிஸ்டர்ப் பண்ணால் அப்புறம் நம்ம டிஸ்டர்ப் ஆகிடுவோம்.
இருங்க, இந்த இடத்துல நான்
ஆஹா, அதை விடு.
அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குது. இது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. ஒரு பேக்கிங் முடிஞ்சிடுச்சு.
இன்னொரு பேக்கிங் இருக்குது.
இன்னொரு பேக்கிங் மட்டும் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஷாப்பிங் போயிட்டு வந்து இதுக்குள்ளே வச்சுட்டோன்னா முடிஞ்சிடும்.
இப்படிதான் இருக்கணும். ஆனால் இதை வந்து அப்படி வைக்கக்கூடாது.
நம்ம இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம பக்கமா சாய்ச்சி வச்சுட்டு இருக்கணும்.
இப்போ இது எத்தனை போனால்.
ஆல்மோஸ்ட் இந்த ஒரு பேக் முடிஞ்சிடுச்சுங்க.
வாங்க. அரிசி வேணுமா? அரிசி, அரிசி வேணுமா? அரிசி ஒரு கைப்பிடி 100 ரூபா.
ஒரு கைப்பிடி 100 ரூபாயா? இது ரொம்ப போங்கா இருக்குது.
இதுக்கா என் கையிலேருந்து கொடுத்தா 100 ரூபா. அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000 ரூபா. எப்படி வசதி?
இது ரொம்ப யானை விலை பூனை விலையா இருக்குது.
யானை வளர்ப்பு வாங்க மாமா. கல்லு தெரியுமா? கற்பூர வாசனை. அங்க கொதிக்குது, அதை ஆஃப் பண்ணுங்க.
என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.